அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓவராக எமோஷ்னல் ஆறுது. ஸோ நம்ம முடிவு எடுத்துக்கிட்டாலும் அடுத்தவங்களோட முடிவோட கம்பேர் பண்ணி டென்ஷன் ஆகுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆக முடியல அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களோட கம்பேர் பண்ணி நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வராமல் கன்ஃபியூஸ் ஆகி ஸோ நம்ம அதுலேயே உட்காந்துட்டே இருப்போம். ஸோ நிறைய உடல் ரீதியான பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எமோஷ்னல் ஆகிறது தான். தேவையே இல்லாமல் எதுக்கு கத்துறோன்னு தெரியாது, கோவப்படுறோன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணும்போது நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வர்றதை பார்க்கலாம். ஏன்னா பஞ்சபூத சக்தியில் நெருப்போட ஆதிக்கம் அப்படின்றது நம்மளோட தாட். நம்ம என்ன யோசிச்சுட்டு இருக்கோம், நம்ம என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், அமைதியாக உட்காந்துட்டு இருப்போம், ஆனால் எண்ணங்கள் வந்து நிறைய போயிட்டுருக்கும். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம உறுப்புகளையும் சேர்த்து சேர்த்து தான் பாதிக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து இந்த இமோஷ்னலாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு, ஸோ ஆழ்ந்த தியானம் இல்லை ஏதாவது ஒரு ஸ்லோகங்கள் நம்மளுக்கு முடிஞ்சது. ஸோ அதெல்லாம் ஏன் முன்னோர்கள் வச்சாங்க அப்படின்னா நம்மளோட மனசை வந்து டைவர்ஷன் பண்ணுறதுக்கு தான். அதனால் அந்த இமோஷ்னல் எல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா உடம்புல நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வர்றதை பார்க்கலாம். Thank you.